வணக்கம், இது உங்கள் Jeeva Cinema. தமிழ் சினிமாவில் நல்ல படங்களும் வருது, ரொம்ப அருவருக்கத்தக்க திரைப்படங்களும் வருது. இந்த அருவருப்பான திரைப்படங்களை அடையாளம் கண்டு இதெல்லாம் இளைஞர் சமுதாயத்துக்கு ஆபத்து, தமிழ் சமூகத்துக்கு ஆபத்துன்னு சொல்ல வேண்டிய கடமை நம்மை போன்ற ஊடகங்களுக்கு உண்டு, எல்லோருக்குமே உண்டு. தமிழர்களாக பிறந்த எல்லோருக்குமே தமிழ் சினிமா வந்து தமிழர்களை சீரழிக்குதுன்னு சொல்லக்கூடிய உரிமை உண்டு, கடமை உண்டுன்னு நான் பார்க்குறேன். அந்த விதத்தில் அனிமல் படம் எவ்வளோ ஒரு ஆபாசமான அருவருக்கத்தக்க படம், பெண்களை எவ்வளோ தூரம் இழிவுபடுத்துது, எந்த அளவுக்கு மதவெறியை புகுத்தி இஸ்லாமியர்களை தனிமைப்படுத்துது, ஒரு பாசிசத்தையும் ஒரு ஆதிக்கத்தையும் நியாயப்படுத்தி இது ஒரு ஆணின் அடையாளம், ஆல்ஃபா மேல் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்து இவ்வளோ தூரம் பெண்களை கேவலப்படுத்துது, பெண்களை ஒரு நுகர்பொருளாகவும் பாலியல் பண்டமாகவும் பார்க்குது, ஒரு கதாநாயகன் நினைச்சா பொண்ணு வந்து படுக்கணும், இதுதான் பொம்பளையோட கடமை என்று இவ்வளவு அசிங்கமான ஒரு கதையை சொல்லியிருக்கு. இந்த படத்தை பற்றி நம்ம தொடர்ந்து தோலுரிக்கிறோம். ஆனால் என்ன நடந்திருக்குன்னா, அந்த படத்துக்கு ஃபிலிம்ஃபேர் விருதுல 19 பிரிவுகளில் அந்த படத்துக்கு விருது கொடுத்து கொண்டாடி இருக்கிறாங்க. இப்படி ஒரு மோசமான படத்தை விருது கொடுத்து கொண்டாடுவது எந்த வகையில் வந்து ஒரு சரியான செயல்பாடாக இருக்கும்? அப்போ நீங்கள் எப்படி வேணாலும் ப்ளூ ஃபிலிம் எடுங்க, ஆபாச படம் எடுங்க, நீல படம் எடுங்க, வன்முறை காட்சிகளை காமிங்க, பெண்களை இழிவுபடுத்துங்க, நிர்வாணப்படுத்தி காமிங்க, நிர்வாணமாக ஓட விடுங்க, ஆட விடுங்க, அப்போ ஷூவை நக்க விடுங்க, ஆம்பளை வந்து ஒரு ஷூவை நக்குன்னா நக்க சொல்லு, இதுதான் பொம்பளையோட வேலைன்னு இவ்வளோ தூரம் இழிவுபடுத்துங்க. ஆனால் உங்களுக்கு விருது கொடுத்து நல்ல டெக்னிக்கலாக நல்லா பண்ணியிருக்கீங்க, உங்களை பாராட்டுவோம், எடிட்டிங் வைஸ் மேக்கிங் வைஸ் சூப்பராக இருக்குன்னு உங்களை பாராட்டுவோம்னா இது எதை நோக்கி இந்த சினிமா உலகம் போய்கிட்டு இருக்கு? நாளைக்கு திரைத்துறைக்கு வர துடிக்கின்ற இளைஞர்களுக்கும் எவ்வளோ கேவலமாக வேணாலும் படம் எடுக்கலாம்டா, கமர்ஷியலாக ஓடுறதுக்காக எவ்வளோ மட்டமான விஷயத்தையும் சொல்லலாம், மேக்கிங் வைஸ் சூப்பராக பண்ணிட்டா போதும், எடிட்டிங் வைஸ் பக்கா பண்ணிட்டா போதும், புது புது கான்செப்டை கொண்டு வந்துட்டா போதும், டெக்னாலஜிக்கலாக சிஜியில் விளையாண்டா போதும், மக்கள் ஏற்றுக்குவாங்க. மற்றபடி நீ பிட்டு படம் எடு, ப்ளூ ஃபிலிம் எடு, மக்கள் ஏற்றுக்குவாங்க அப்படின்னு இன்று 18 19 வயது விஸ்காமில் படிக்கிற ஒரு பையனுக்கு அந்த எண்ணம் தோணுமா தோணாதான்? paranjith படம் எடுக்கிறாரு, அவர் தொடக்கத்திலிருந்து பல விஷயங்களை பதிவு செய்கிறாரு. என்ன சொல்றாரு? என் படத்தில் பிராமின்கிற ஒரு வார்த்தை வந்தால் சென்சார் போர்டு தூக்கிடுதுங்கிறாங்க. ஸோ மக்களோட வலியை பற்றி பேசுகின்ற திரைப்படங்கள், இயக்குநர்கள் அவங்க விரும்பின விஷயத்தை சொல்ல முடியல. கேட்டால் சமூகத்தை அச்சத்தை உண்டு பண்ணிடும், தாக்கத்தை உண்டு பண்ணிடும்னு சொல்லி அந்த காட்சிகளை தூக்குறீங்க, அந்த வசனத்தை தூக்குறீங்க. அவங்களால தங்களுடைய படைப்பை முழுமையாக்க முடியலை, அந்த அளவுக்கு தணிக்கைத்துறையை தடுக்கை செய்யுது. ஆனால் இங்கே என்ன நடக்குது? ஒரு முழு நிர்வாண படத்தை எடுத்து வச்சிருக்கிறாரு, வன்முறை செய்வது சரி என்று எடுத்து வச்சிருக்கிறார். இஸ்லாமியர்களையும் இஸ்லாமிய திருமண முறைகளையும் இஸ்லாமிய பெண்களையும் கேவலமானவங்க, ஒழுக்கங்கெட்டவங்கன்னு ஒருத்தர் படம் எடுத்து வச்சிருக்கான். அந்த படத்தை கூப்பிட்டு கூப்பிட்டு வெறி கூட்டுன்னு விருது கொடுத்தாங்கன்னா இதற்கு மேல் நான் பேசுவதற்கு நம்ம ஒண்ணுமே இல்லை. ரொம்ப மோசமான சூழல். குறைந்தபட்சம் இந்த படத்தை வந்து சினிமாக்காரங்களே காரி துப்புறாங்க. ராதிகா மேடம் வந்து காரி துப்புனாங்க. பாடகர் பிபி ஸ்ரீனிவாஸ் வந்து ஐயோ இது என்னங்க மனுஷனுக்கு படம் எடுக்க சொன்னால் பைத்தியக்காரனுக்கு படம் எடுத்து வச்சிருக்காங்க, விலங்குகள் தான் அந்த படத்தை பார்க்கணும்னு சொன்னாங்க. பலர் வந்து ஆர்ஜே பாலாஜி கூட அந்த படத்தை விமர்சனம் பண்ணியிருந்தார், இந்த மாதிரி படத்தில் என்னால் பார்க்க முடியாதுன்னு. ஸோ சினிஃபீல்டில் இருக்கிறவங்களே பார்த்து மிரண்டு இவ்வளோ கேவலமான படமா என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு எடுத்த ஒரு கேவலமான படத்தை ஃபிலிம்ஃபேர் அவார்டில் 19 பிரிவுகளில் இந்த படத்திற்கு விருது கொடுத்து கொண்டாடுகிறார்கள் என்றால், இந்த விருது வழங்கும் அமைப்பு, தணிக்கைத்துறை, சினிமா எடுக்கும் இயக்குநர்கள், இதை தாங்கி நிற்கின்ற பாசிச கருத்துக்கள், அரசு, அதிகார வர்க்கம் எல்லாம் ஒன்றுக்கொன்று சேர்ந்து தமிழர் விரோத, பெண்கள் விரோத, சமூக நீதிக்கு எதிரான ஒரு கருத்தியலை இவங்க பிரம்மாண்டங்கிற முறையிலும் சினிமாங்கிற முறையிலும் பேன் இண்டியாங்கிற முறையிலையும் பரப்புவதற்கும் பிரச்சாரம் செய்வதற்கும் தயாராகிவிட்டார்கள். தமிழர்களே, தயவு செய்து விழிப்புணர்வோடு இருங்க. சினிமா ஏதோ 2.5 மணி நேரம் காமிக்கிறாங்கிறதுக்காண்டி எப்பேற்பட்ட கேவலத்தையும் அசிங்கத்தையும் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. இதெல்லாம் ரொம்ப ஆபத்தான போக்கு. இதை தயவு செய்து நம்ம புரிந்து கொண்டு ஆக்கப்பூர்வமான படைப்புகளையும் படைப்பாளர்களையும் கொண்டாடணும். அதே சமயம் அருவருப்பான ஆபாசத்தை தந்து நம் மூளையை வந்து கெடுக்க நினைக்கின்ற, அடுத்த தலைமுறையை அழிக்க நினைக்கின்ற இயக்குநர்கள் என்ற பெயரில், எடிட்டர்கள் என்ற பெயரில் இருக்கின்ற அனிமல் போன்ற படங்களை தூக்கி எறிய நம்ம தயாராக இருக்கணும். ஏன்னா இந்த அமைப்பு தூக்கி எறியாது, இந்த விருது தூக்கி எறியாது, சென்சார் போர்டு அவங்களை தடை செய்யாது, கவர்மெண்ட் அவங்கள கொண்டாடும். இல்லை, இப்போ நான் ஏன் வந்து இந்த தணிக்கைத்துறை மீது இப்படி ஒரு விமர்சனத்தை வைக்கிறேன்னா, பல படங்கள் இப்போ வேதம் புதிது மாதிரியான படங்களில் முதல் காட்சி வந்து அந்த தூக்கிட்டு போகிற மாதிரி காட்சியை காமிக்காதீங்க, அங்கே வந்து சங்கராச்சாரியாரை தூக்கிட்டு போகிற மாதிரி காட்சியெல்லாம் வச்சிருக்கீங்கன்னு சொல்லி சென்சார் போர்டில் மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. அதெல்லாம் வெளியிடவே முடியல. அப்போ சமூக நீதி பேசுகின்ற, சாதி மறுப்பு பேசுகின்ற எல்லா படங்களும் தணிக்கைத்துறையில் மிகப்பெரிய போராட்டத்தை கடந்து தான் வர வேண்டியது இருக்குது. ஆனால் அந்த அனிமல் மாதிரி படத்தை வந்து தூக்கி வச்சு கொண்டாட்டி விருது கொடுத்து அப்படியே தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இந்த மாதிரி பல படங்களை பேசலாம். நீங்கள் சாதி ஒழிப்பை சமூக நீதியை பேசிய பல்வேறு படங்கள் தணிக்கைத்துறையில் போராடி போராடி தான் வர வேண்டியிருக்கு. அவன் வந்து இந்த வார்த்தை இருந்தால் படத்துக்கு நல்லா இருக்கும், இந்த ஒரு வசனம் வேணுங்கன்னு சொன்னால் அவங்க அனுமதிக்கிறதே கிடையாது. ஆனால் இந்த மாதிரியான படத்துக்கு விருது கொடுத்து கொண்டாடுறாங்க. இப்போ சமீபத்தில் வந்த ப்ளூ ஸ்டார் திரைப்படத்தில் கூட அது என்ன ப்ளூ ஸ்டார், அந்த டீம் பேரை மாற்றுங்க, இது ஏதோ ஒரு அடையாளத்தை குறிக்குது அப்படிங்கிறாங்க. அந்த ப்ளூ ஸ்டாருங்கிற அடையாளத்தின் மூலமாக சமுதாயத்தில் என்ன பாதிப்பு வந்துட போகுது, இது ரெண்டு சமூகத்துக்குரிய பதட்டத்தை தூண்டிடும் அப்படின்னு தணிக்கைத்துறை வந்து அச்சப்படுது. நான் கேட்குறேன், அந்த படமே அந்த ரெண்டு சமூகத்தையும் ஒன்றிணைக்கிற படம் தான். அந்த சமூகமே அந்த ரெண்டு சமூகத்தையும் ஒன்று சேரணும், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சாதி அமைப்புக்கு எதிராக போராடுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தாண்டா, டே உங்கள் ரெண்டு பேரையும் அவன் மிதிக்கிறான்டான்னு அந்த அரசியலை பேசி சாதிக்கு எதிரான ஒரு அரசியலையும் ஒற்றுமையை, மனிதகுல ஒற்றுமையை வலியுறுத்தி இருக்கு. ரெண்டு பேருமே அழுத்தப்பட்ட நிலையில இருக்கிறீங்க, இணைந்து போராடுங்கிறத அந்த ஒருத்தன் அடிக்கிற இன்னொருத்தையும் உணர்றான். டே நம்மளை ஒருத்தன் தள்ளி வைக்கிறான்டா அப்படின்னு உணர்ந்து அந்த படத்துல அப்படி ஒரு அரசியலை பேசியிருக்கிறாங்க. அந்த அரசியல்ல அந்த பேரை வைக்காத, இந்த குறியீடை காமிக்காத, ஏன் இந்த கலர் வைக்கிற, இவனுக்கு ஏன் அந்த பேர் வைக்கிறேன்னு 1008 கேள்வி போட்டு அடுத்து அந்த டைரக்டர் அந்த சீனை வைக்கும் போது எதுக்குடா அவங்க சென்சார் போர்டில் ஒரு மாதம் அலைய விடுவாங்கன்னு யோசிக்கிற அளவுக்கு பாடாப்படுத்துகிற நீங்கள் படம் முழுக்க நிர்வாணமாக இருப்பதையும் 24 மணி நேரமும் பாலியல் உணர்வு காட்சிகளையும் 24 மணி நேரமும் கொலை செய்கிற ஒரு கதாநாயகனை வந்து கேள்வியே இல்லாமல் இப்படி ஒரு ஹியூமன் இருப்பானா, இப்படி ஒருத்தர் இருந்தால் போலீஸ் எப்படி அவனை அலோவ் பண்ணும், நம்ம நாட்டின் சட்டங்கள் என்ன பண்ணுது, ஒரு குறிப்பிட்ட மத திருமணங்களை இப்படி இழிவுபடுத்துறீங்களேன்னு ஒரு கேள்வி அந்த தணிக்கைத்துறை கேட்கலங்க. ஒரு சின்ன கொஸ்டின் கூட தணிக்கைத்துறை வந்து கேள்வி கேட்கல. அந்த படத்துக்கு 19 பிரிவில் டெக்னிக் சூப்பராக இருக்கு, அது சூப்பராக இருக்கு, இது சூப்பராக இருக்குன்னு 19 பிரிவில் கொடுத்துருக்குறாங்க.
ஆனால் ப்ளூ ஸ்டார் மாதிரியான திரைப்படங்களாக இருக்கட்டும், ஆதி காலத்திலிருந்து சாதி ஒழிப்பு, சமூக நீதி, தமிழர் உணர்வு, பெண் விடுதலை பற்றி பேசிய படங்களாக இருக்கட்டும், ஏன் புதுமை பெண்கிற படத்தில் வந்து அந்த சாஸ்திர சம்பிரதாயங்களை எதிர்க்கிற மாதிரி ஒரு காட்சி சென்சார் போர்டில் கட் செய்யப்பட்டது. அந்த அந்த காட்சி, அந்த வசனம் இதெல்லாம் கட் செய்யப்பட்டது புதுமை பெண் திரைப்படத்துக்கு. இப்படி நிறைய காட்சிகளை சொல்லலாம். பாடல் வரிகளில் ஏதாவது ஒரு மக்களுக்கு உணர்வை தூண்டுற மாதிரி இருந்தால் ஐயோ இதெல்லாம் பிரச்சனை ஆயிரும்னு சொல்லி கட் பண்ணிடுறாங்க. இப்படி எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்கு தணிக்கைத்துறையில். நான் என்ன சொல்றேன், இவ்வளோ தூரம் கட்சிகளையோ இயக்கங்களையோ சித்தாந்தங்களையோ சொன்னால் மக்கள் ப்ரொவோக் ஆயிடுவாங்க, மக்கள் வந்து இதை கேட்டு புரட்சிக்கு வந்துருவாங்கன்னு பயப்படுகிற சென்சாரு 24 நேரமும் ஒரு பெண் உடலை ஒட்டு துணி இல்லாமல் படத்தில் காமிக்கிறானே, 3-4 காட்சியில் காமிக்கிறான். அப்புறம் 24 நேரம் உடலுறவு காட்சியும் பாலுறவு காட்சியும் அந்த படத்தில் காமிச்சிக்கிட்டே இருக்கிறான். ஒரு ஆணுக்கு வந்து பெண் கூப்பிட்டா வந்து அனுபவிக்கணுங்கிற மாதிரி ஒரு அவ்வளோ இந்த படத்தை பார்க்குறவன் பொம்பளை எப்படி மதிப்பான், அக்கா தங்கச்சி முன்னாடியே உறவு கொள்கிற மாதிரிலாம் காமிக்க எப்படி இந்த படத்தெல்லாம் அலோவ் பண்ணுறாங்க தெரியல. இந்த படத்தை 19 பிரிவுகளில் இவங்க வந்து தூக்கி கொண்டாட்டு அவார்டு கொடுக்குறாங்கன்னா இதை நம்ம என்ன சொல்கிறோன்னு தெரியல. நாடு எங்கே போகுது, திரைத்துறை எங்கே போகுது, தணிக்கைத்துறை எங்கே போகுது அப்படிங்கிற எல்லா கேள்வியும் நமக்கு எழுகுது. ரொம்ப அச்சமாக இருக்கிறது. பாசிசத்தையும் நாசிசத்தையும் தூய்மைவாதத்தையும் ஆதிக்கத்தையும் ஆணாதிக்கத்தையும் பெருமையாகவும் அடையாளமாகவும் சொல்கின்ற ஒரு மோசமான சர்வாதிகார நிலையில் நம்ம இருக்கிறோமான்னு ஒரு அச்சம் வருது. அதை உணர்த்துகிற விதமாக தான் சினிமா. ஏன்னா சினிமாங்கிறது சமூகத்தை பிரதிபலிக்கும், இல்லாட்டி அதிகாரத்தை பிரதிபலிக்கும். அதிகாரத்தை பிரதிபலிக்கிற திரைப்படங்கள் அனிமல், சமூக விடுதலையை பிரதிபலிக்கிற மாதிரியான திரைப்படங்கள் வருது, அதை தடுக்கிறாங்க. இந்த மாதிரி படத்தை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கன்னா ப்ரொமோட் பண்ணுறாங்க, எடுங்க இந்த மாதிரி படங்கள் எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மக்களே புரிஞ்சுக்கோங்க, எவ்வளோ ஆபத்தான சூழல் நாம் இருக்கிறோம். இதை இனம் கண்டு விழிப்புணர்வுடன் இருந்து கொள்ள வேண்டிய கடமை நமக்கிடம் இருக்குது. இது போன்ற பல்வேறு செய்திகள், கருத்தாழமிக்க உரையாடல்கள், சினிமா விமர்சனங்கள் இப்படின்னு பல்வேறு செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.